அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு பல ஆதாரங்களுடன் நேர்காணலில் இணைந்தார் பத்திரிகையாளர் ரவீந்திரன் துரைசாமி. இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பத்திரிகையாளர் ரவீந்திரன் துரைசாமிக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சிக்கும் அதிக அளவில் பங்கு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ரவீந்திரன் துரைசாமி ஆரம்ப காலத்திலிருந்தே நாம் தமிழர் கட்சியை எல்லா இடங்கள்லையுமே புறக்கணிக்காம அவங்கவுங்களுடைய வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக மக்களுக்கு எடுத்துரைத்த ஒரு விஷயம்தான். காலப்போக்கில் சீமானுக்கு நிறைய மாறுதல்களையும் அதற்கு பிறகு சீமானுக்கு இவ்வளவு ஆதரவுகளையும் கிடைக்கிறதுக்கு உதவியாக இருந்திருக்கு. ஆரம்பத்துலலாம் ரவீந்திரன் துரைசாமியுடைய நேர்காணல்களை பார்க்கறதுக்கு மக்கள் அதிக அளவில் ஆர்வம் செலுத்தியிருந்தாங்க. அதற்கு பிறகு இந்த ஸ்டிங் ஆபரேஷன் அதற்கு பிறகுதான் அவருடைய புகழாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி ரவீந்திரன் துரைசாமியுடைய ரசிகர்கள் அந்த தருணத்துல சீமானை குறித்து ரவீந்திரன் துரைசாமி பேசுறாரு அப்படின்ற காரணத்துக்காகவே பார்க்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த தருணத்துலலாம் சீமானை குறித்து பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள் ரொம்பவே குறைவு அப்படின்ற ஒரு தருணத்துல ரவீந்திரன் துரைசாமி, பாண்டே இவங்க இரண்டு பேரும் தான் பார்த்தீங்கன்னா சீமானுடைய வளர்ச்சியையும் சீமான் இவ்வளவு இடங்கள்ல தன்னுடைய ஆளுமையை அதிகரிக்கிறாரு அப்படின்ற விஷயங்களையும் பல ஆதாரங்களோட வெளியிட்ட ஒரு காரணத்தினாலேயே அந்த தருணத்துல சீமானுடைய வளர்ச்சிக்கு இவங்க இருவரும் பெரிய உதவியாக இருந்தாங்க அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. இப்படி ரவீந்திரன் துரைசாமி நாம் தமிழர் கட்சி குறித்து கணித்த எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சரியாக நடந்திருக்க ஒரு காரணத்தினாலேயே நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளால் அதிக அளவில் மதிக்கக்கூடிய நபராக ரவீந்திரன் துரைசாமி இருக்காரு. தற்போது ரொம்ப நாளுக்கு பிறகு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுடைய முடிவுகளுக்கு பிறகு மீண்டும் தமிழ்நாடு முழுக்க ஒரு சர்வே எடுத்திருக்காரு அப்படின்னும் இந்த சர்வேல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமானுக்கு எவ்வளவு வளர்ச்சி கிடைக்க போகுது அப்படின்றது குறித்து நிறைய விஷயங்களை மக்களிடையே அவர் விசாரித்து அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் முக்கியமான பல மாவட்டங்களில் திமுக, அதிமுக, பாமக இந்த வரிசையில் நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றது குறித்து பல விமர்சனங்களையும் எடுத்திருக்காரு ரவீந்திரன் துரைசாமி. இதுல ரவீந்திரன் துரைசாமியை வியந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பாமக கட்சியை நாம் தமிழர் கட்சி முந்திட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஏற்கனவே பாமக கட்சி பார்த்தீங்கன்னா பாஜக கட்சியோட கூட்டணி வச்ச ஒரு காரணத்தினால அவங்களுடைய வளர்ச்சி சரிவு காண ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஒரு சரிவு நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சிக்கு தூண்டுகோலாக இருக்க போகுது அப்படின்றத ரவீந்திரன் துரைசாமி சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் எந்த விஷயத்துல ஒற்றுமையாக இருக்காங்களோ இல்லையோ பாஜக கட்சி எதிர்த்தே தீரணும் அப்படின்றதுல ரொம்பவே உறுதியாகவும் ஒற்றுமையாகவும் இருக்க ஒரு காரணத்தினாலேயே நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சிக்கு இது பெரிதளவில் வழிவகுக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்றத ரவீந்திரன் துரைசாமி சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. மேலும் ரவீந்திரன் துரைசாமி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் சீமானால நிச்சயமாக ஒரு கோடி வாக்கு வாங்க முடியும் அப்படின்றத அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.